அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம 300 அடி போர்வெல் ஆழத்திற்கு 1 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ரொம்ப குறைவான விவசாய நிலம் இருக்கக்கூடியதான போர்வெல் பாயிண்ட் இருக்கக்கூடியதான இடங்களுக்கு இந்த 1 HP solar water pump system அதிகபட்சமாக 300 அடி தண்ணியை எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா 400 அடி போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு. 300 அடி மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 1 HP system பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைவான விவசாய நிலம்தான். மாமரம், தென்னை இது போன்றதான மரப்பயிர்கள் மட்டுமே இங்கே சாகுபடி பண்ணப்படுது. 1 HP solar water pump installation. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்தில் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் விவசாய இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். இந்த இடத்துல UTL brand 340 watts panel 4 panel பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 300 அடி ஆழத்திலிருந்து 1 HP solar water pump installation. இந்த அரை ஏக்கர், 1 ஏக்கர் அப்படின்னு சொல்லி குறைவான விவசாய நிலம் வச்சுருக்கக்கூடியதான இடங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாகவே இருக்கும். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்தில் பெரிய குளம் முருகன் மலை பக்கத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இது போல் ஒரு விவசாய சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெலுக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அநேக விவசாய நிலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா EB வசதி வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ போர்வெல் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு 300 அடி ஆழம் வரைக்கும் ஒரு 1 HP system ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்துல போர் பாயிண்டில் நல்லா தண்ணி இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். வழக்கம் போல் எங்களோட இடிதாங்கி போஸ்ட்டு விவசாய இடத்துல இந்த முதலீட்டுக்கு தகுந்ததான பாதுகாப்பு தருணம் கருதி எல்லா விஷயமும் எங்கள் ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல் நிப்பாட்டுற GS structure பார்த்திங்கன்னா 7 அடி உயரம் போட்டு கொடுத்துருக்கோம். எங்களோட கண்ட்ரோலரில் என்க்ளோசர் பாக்ஸ் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஆனாலும் எங்களோட கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா IP65 grade water ப்ரூஃபாக இருக்கும். எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகக்கூடிய வசதி எல்லாமே இன்க்ளூடிங் ப்ரோக்ராம் பண்ணி வேலை முடித்து இந்த இடத்துல தேனி மாவட்டத்தில் 1 HP complete பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் விவசாய இடங்கள்லையும் இருக்கக்கூடியதான போர்வெலுக்கு குறைவான விவசாய நிலமாக இருக்கலாம். குறைவான விவசாய நிலத்தில் மரப்பயிர் அல்லது ஆடு மாடுகளுக்கு தேவையான தீவனப்பயிர் மட்டுமே நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். ஸோ குறைவான விவசாய நிலம் 30 சென்ட் இருக்குது, 50 சென்ட் இருக்குது, அரை ஏக்கர், 1 ஏக்கர்னு சொல்லி குறைவான விவசாய நிலத்துக்கு சூட்டபிளான இந்த 1 HP ப்ராஜெக்டை தேனி மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 400 அடி போர்வெல் ஆழம் போடப்பட்டிருக்கு. நல்ல தண்ணி இருந்துச்சு. 300 அடியில் நம்ம மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு 1 HPக்கான ப்ராஜெக்ட் ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களோட விவசாய இடங்கள்லையும் இது போன்றதான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எங்கள் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, கண்ட்ரோலருக்கு 3 வருஷம் வாரண்டி, சோலார் பேனல்களுக்கு 25 வருடம் வாரண்டின்ற மாதிரி எங்கள் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா KTech சோலாரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.